வணக்கம், நான் நதியா. உங்களுக்காக ஒரு குட்டி கதை. ஒரு காட்டில் வந்து 3 மான், ஒரு தாய், அதனுடைய 2 குட்டி அந்த காட்டில் இருந்ததாம். ஜோன்னு மழை வந்ததாம். மழை வரும்போது அந்த மான் வந்து நம்ம குட்டிங்களை கூட்டிகிட்டு நம்ம எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மான் வந்து யோசிச்சுதாம். யோசிக்கும்போது அந்த காட்டில் பார்த்திங்கன்னா எங்கேயுமே இடம் கிடையாது. ஒரு சிங்கத்தினுடைய குகை மட்டும்தான் இருந்ததாம். அந்த குகையில் வந்து சிங்கம் வந்து இல்லை, வெளியில் போயிட்டு இருந்தது. அதனால் அந்த மான் என்ன பண்ணுச்சாம், நீங்கள் வாங்க, நம்ம அந்த சிங்கத்தினுடைய குகையிலே இருக்கலாம், சிங்கம் வந்தால் நம்ம சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய 2 குட்டிகளை கூட்டிகிட்டு அந்த மான் வந்து சிங்கத்தினுடைய குகைக்குள்ளே போயிட்டாங்களாம். அப்புறம் பார்த்திங்கன்னா சிங்கம் வருது. சிங்கம் வரும்போது இந்த மானுடைய எதிரி, மனிதர்கள் மட்டுமா எதிரி, மானுக்கும் எதிரி அந்த காட்டில். அந்த எதிரி மான் போய் என்ன பண்ணுச்சான் சிங்கத்துக்கிட்ட, சிங்கண்ணா சிங்கண்ணா, உங்கள் குகைக்குள்ளே 3 மான் இருக்குது, உங்களுக்கு இன்றைக்கி சரியான வேட்டை அப்படின்ட்டு சொல்லுச்சான். அதுக்கு இது சொன்னது வந்து அந்த மான் காதில் வந்து கேட்டுச்சான். அதுக்கு மான் யோசிச்சான், குழந்தையும் காப்பாற்றணும், மழையில் வெளியிலையும் மாட்டிக்கக்கூடாது அப்படின்ட்டு யோசிச்சான். யோசிக்கும்போது இந்த மான் சொல்லுச்சான் தன்னுடைய குட்டிகள்கிட்ட, குழந்தைங்கள நீங்கள் பயப்படாதீங்க, நம்ம மான் அண்ணன் போயிருக்காரு, சிங்கத்தை எப்படியாவது ஏமாற்றி குகைக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துடுவார், இன்றைக்கி நமக்கு சரியான விருந்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த மான் சொல்லுச்சான். அதுக்கு அந்த சிங்கம், நீ என்னவே ஏமாற்றி கூட்டிகிட்டு வரியான்னு சொல்லிட்டு அந்த மானை சாப்பிட்டுட்டு சிங்கம் வெளியில் போயிடுச்சான். குகையை விட்டுட்டு குகைக்குள்ளே வரலையா, போயிடுச்சு. அப்படிதாங்க நமக்கு வந்து எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் ஓடக்கூடாது, நின்று அடுத்தது என்ன பண்ணலான்னு யோசிக்கணும். யோசித்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கணும். சரிங்களா?